إن الحمد لله الذي وحده، والصلاة والسلام على من لا نبي بعده. فقد قال الله تعالى في القرآن العظيم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. وما قدر الله حق قدره، أو كما قال الله تعالى في الآية إلى آخرة. அனைத்து புகழும் புகழ்ச்சியும் அகிலங்களின் அதிபதியான அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா ஒருவனுக்கு மட்டுமே உரித்தாக்கி, அல்லாஹ்வினுடைய சாந்தியும் சமாதானமும் அனைத்து நபிமார்கள் மீதும் அத்தோடு இறுதியாக வந்த இறுதி தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அன்னவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும், அன்னவர்களின் வழியை வெளிவைத்து பின்பற்றிய சத்திய சஹாபாக்கள், தாபியீன்கள், தபா தாபியீன்கள், இமாம்கள் அனைவர்கள் மீதும், குறிப்பாக புனிதமிகு ரமலானின் புனித இரவுகளை புண்ணியம் தரும் காரியத்தில் ஈடுபடுத்த வேண்டும் என்ற நற்சிந்தனையோடு அல்லாஹுடைய ஆலயத்தில் ஒன்று குழுமியிருக்கிற நம் அனைவரின் மீதும் என்றென்றும் நின்று நிலவற்றுமாக என்று பிரார்த்தித்து இந்த உரையினை துவங்குகிறேன். கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, தௌஹீதினுடைய வகைகளை சரியான கொள்கையின் அடிப்படையில் நாம் நேற்றைய தினம் அறிந்தோம். அதில் மூன்று வகைகள் இருப்பதாக இமாம்கள் நமக்கு பிரித்து கொடுத்திருக்கிறார்கள். அந்த மூன்று வகையை அல்லாத அதிலேயே தௌஹீத் என்ற வார்த்தையை பயன்படுத்தி இந்த மூன்று கொள்கையிலும் ஏற்றுக்கொண்டிருக்கிற நம்மை வழிகட்டவர்களாகவும் அல்லது ஈமானில் கடைசி தரத்தில் உள்ளவர்களாகவும் கருதுகிற மிக மோசமான ஒரு கொள்கை வஹதத்துல் உஜூத், தௌஹீத் என்ற பெயரே கொண்ட ஒரு கொள்கை. வஹதத்துல் உஜூத் என்றால், வஹத் என்றால் என்ன அர்த்தம் நேற்று நம்ம சொன்னோம், ஒன்று. உஜூத் என்றால் இருப்பது, இருக்கின்ற அனைத்தும் ஒன்றுதான் என்ற ஒரு கொள்கை இருக்கிறது. இது இன்னைக்கு முஸ்லிம்களுடைய உலகத்தில் இதுதான் பெரும்பான்மையான முஸ்லிம்களால் விரும்பிய விரும்பாமலோ தெரிந்த தெரியாமலோ இதுதான் அவருடைய உள்ளங்களில் ஊடுருவி இருக்கிறது. எங்க நீங்க போனாலும் இந்த கொள்கை தான் அவர்களுக்கு உணராமலேயே அவர்களுக்கு புகுத்தப்பட்டிருக்கிறது. அப்படி புகுத்தப்பட்டதனுடைய விளைவு தான் இன்னைக்கு நாம் சந்தித்து கொண்டிருக்கிற எல்லா பிரச்சனைகளுக்கும் அடிப்படையே. அதில் இருக்கிறது எல்லாம் ஒன்று என்றால் எது அப்படின்னு அவங்க சொல்லுகிற போது, இந்த உலகத்தில் இருக்கிற எல்லாமே அல்லாஹ் தான், அல்லாஹுவை தவிர வேறு எதுவும் இல்லை. நம்ம எப்படி கலிமா சொல்கிறோம்? லா இலாஹ இல்லல்லாஹ் அப்படிதான் நம்ம கலிமா சொல்கிறோம். அவங்க எப்படி கலிமா சொல்லி கொடுக்குறாங்கன்னா, லா மௌஜூத இல்லல்லாஹ், எதுவுமே இருக்கவில்லை, இல்லல்லாஹ் அல்லாஹுவை தவிர, அல்லாஹ்வை தவிர எதுவுமே இல்லை. இன்னியும் ஒருபடி மேலே போய் மௌஜூது என்ற வார்த்தையை கூட இருக்கிறது என்று வரும்போது லா ஷைய இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர எந்த வஸ்துவுமே இல்லை, ஒரு கிருமி கூட கிடையாது என்ற கொள்கை இருக்கிறதுல. இது இன்னைக்கு எல்லா முஸ்லிம்களுடைய உள்ளத்திலையும் இப்படித்தான் பரப்பப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வை தவிர எதுவுமே இல்லைன்னா அப்ப இருக்கிறதெல்லாம் என்ன? நீங்க என்ன, நான் என்ன, இந்த பள்ளிவாசல் என்ன, இருக்க ஃபேன் என்ன, எல்லாமே இதெல்லாம் என்ன அப்படி என்றால் இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாயை. இவைகள் அனைத்தும் அழியும். எதுல அழியுமா? அல்லாஹ்வுல போய் அழிந்துரும். எதுல போய் அழியும்? அல்லாஹ்வோட போய் அழிஞ்சு அல்லாஹ்வா மாறிடும். அல்லாஹ் காட்சி தருகிறான். எப்படின்னா, இந்த மைக்கா நமக்கு காட்சி தருகிறான், இந்த ஃபேனா காட்சி தருகிறான், நீங்களா எனக்கு காட்சி தருகிறான், நானா உங்களுக்கு காட்சி தருகிறான், கணவனா காட்சி தருகிறான், மனைவியா காட்சி தருகிறான், அம்மாவா காட்சி தருகிறான், தந்தையா காட்சி தருகிறான். இது எல்லாம் எப்ப முடியும் என்றால், எல்லாம் ஒரு சேகிடத்துல போய் நீங்க பையத் உறுதி பிரமாணம் கையில வச்சு நான் என்னை உங்களிடத்தில் ஒப்படைக்கிறேன் என்று உறுதி கொடுத்துட்டா அவர் உங்களுக்கு விளக்குவார். இந்த திரையை விளக்கிடுவார். எதை விளக்குவாரு? நமக்கு அல்லாஹ் தெரியும், நமக்கு தெரியலனா நமக்கு பார்க்கறதெல்லாம் மனிதராக பார்க்குறோம், மரமாக பார்க்குறோம், செடியாக பார்க்குறோம், கொடியாக பார்க்குறோம், மிருகமாக பார்க்குறோம். இது எல்லாத்தையும் நம்ம அது அதுவாக பார்க்கிறத இதுக்குள்ள மறைந்திருக்கிற அல்லாவை பார்க்கலாம்.
எப்படி? அப்படியேதான் கொள்கை. எனக்கு சிரிக்கிறதுக்கு இல்லை. இது எங்க வச்சிருக்காங்கன்னா, நம்ம தரீக்காக்கள் என்ற பெயரால் இருக்காங்கல்ல, எல்லா அஜர்த்துமார்களும் தரீக்கா கூடியவர்கள். மௌலானா தரீக்கா இருக்கா நம்ம ஊர்ல எதிர்ப்பு, ஆனால் ஜிஸ்பந்தியாவுக்கு எதிர்ப்பு கிடையாது. அதோட மட்டும் இல்லை, ஜலாலியா தரீக்காவுடைய திக்ருகள் இந்த இதைத்தான் வார வாரம் வெள்ளிக்கிழமை வியாழக்கிழமை மகரிபுக்கு பின்னால் உட்காந்து ஓதுறாங்கல்ல ராத்திபு. அந்த ராத்திபுனுடைய இது என்ன, உங்களுக்கு who who என்ற வார்த்தை மட்டும்தான் கேட்குது. ஆனா அதுக்கு முன்னால் அவர் என்ன எழுதி வச்சிருக்காரு தெரியுமா? Who who ஹூன்னு கத்தி அவனாக ஆறிவிடு. அதைத்தான் பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க உட்காந்து. இப்ப என்ன பிரச்சாரத்துக்கு வந்திருக்காங்கன்னா, இத முன்னெடுத்து செல்பவர்கள் நீங்க அல்லாவா மாறலாம்னு பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுங்க. அவுளியாவா மாறலாம்ன்றதுக்கே நம்ம பஞ்சாயத்து பண்ணிட்டு இருக்கோம். அவுளியா யாருன்றதுக்கு இவங்க எங்க வந்துட்டாங்கன்னா, உங்க பிள்ளைகளை அல்லாவாக மாத்தலாம், படைப்பாளனாக நீ மாறு, படைப்பாக நீ இருக்கிறாய், படைப்பாளனாக மாறு. என்னப்பா இப்படியெல்லாம் சொல்றீங்களா அப்படின்னா, இது எப்ப வந்துச்சு, இந்த கொள்கைக்கும் இஸ்லாத்துக்கும் என்ன தொடர்பு அப்படின்னா, இது இன்னைக்கு நேற்று இல்லை, இது ஹிஜ்ரி 1ஆம் நூற்றாண்டிலேயே இந்த கொள்கை முளைவிட ஆரம்பிச்சிருச்சு. இந்த எப்ப ரசூல்லா மௌத்தாயி சஹாபாக்கள் இறுதி காலகட்டம் முடிந்த உடனேயே இந்த ஃபித்னாவை யூதர்கள் துவங்கிட்டார்கள். அதுல ஒருத்தர் தான் ஜஹ்மு இப்னு சஃப்வான். இந்த ஜஹ்மியா கொள்கை என்று சொல்லுவாங்க. ஜஹ்மு இப்னு சஃப்யான் யாருன்னு, சஃப்வான் யாருன்னா ஈராக்கை சேர்ந்தவன். இவன் ஒரு யூதன். யூதன் கிறிஸ்து முஸ்லிமா மாறி இவன் படிக்கிறான், அங்கங்க அங்கங்க படிச்சு குரானை தெளிவா ஓதுறான், ஹதீஸுகளை சொல்றான். இவனுடைய ஆசிரியர் யாருன்னா சிரியாவை சேர்ந்த ஜஹ்மு இப்னு அர்தான், அவர் பேர் தான். இந்த சிரியாவை சேர்ந்தவர் தான் முதல் முதலா என்ன சொல்ல வர்றாருன்னா, மூசா நபி அல்லாஹ்விடத்தில் பேசவில்லை, ஃபர்ஸ்ட் மறுக்கிறார். இரண்டாவது, குரான் அல்லாஹ்வுடைய கலாம் இல்லை, அது படைப்பு, ரெண்டாவது கொள்கை. இதோட சேர்த்து இவர் என்ன பண்ணார்னா, அன்னைக்கு இருந்த உமையாக்களுடைய ஆட்சியில் இவரை பிடிச்சி மரண தண்டனை கொடுத்து போட்டாங்க. இவருடைய மாணவனாக இருந்த அந்த ஜஹும் இப்னு சஃப்வான் தான் இன்னி கொஞ்சம் இதை டெவலப் பண்றான். டெவலப் பண்ணி என்ன கொண்டு வர்றான்னா, குரானில் மன்னரை வாழ்க்கைக்கு எங்க ஆதாரம், எப்படி எடுக்கிறான் பாருங்க, மன்னர வாழ்க்கையே கிடையாது. அடுத்து என்ன, மஹ்ஷரில் ஹவுலுல் கௌசர் என்பதெல்லாம் ஒன்றும் கிடையாது, மஹ்ஷரில் ஷஃபாஅத்து கிடையாது. இங்க வந்துட்டான் பார்த்தீங்களா, சொர்க்கம் நரகம் படைக்கப்படவில்லை. அப்படியே போய் ஜமாத்து தொழுகையே கிடையாது. ஏன் அவன் வர்றான்? அடுத்து ஜும்மா தொழுகை கிடையாது, அடுத்து ஈது தொழுகையும் கிடையாது. அப்படி சொல்லிட்டு வந்தவன் ஏன்டா கிடையாது அப்படின்னா, நீங்க தான் அல்லாவா இருக்கிறீங்களே, நீங்க ஏன் அல்லாவை வணங்கணும்? கரெக்ட் தானே அவன் கேட்கறது. நான் அல்லாஹ், எனக்குள்ள இருக்கிறான் அல்லாஹ், நான் போய் குனிஞ்சு எதைய போய் வணங்குனா ஷிர்காயிரும். அல்லாஹ் உனக்குள்ள இருக்கிறான் அப்படின்ற சித்தனைய ஃபர்ஸ்ட் ஊட்டுறான். ஊட்டி அல்லாவுக்கு இருக்கிற பெயர்கள், பண்புகள், அல்லாவுக்கு எங்க இருக்கிறான் என்று சொல்லப்பட்ட குர்ஆன் வசனங்கள், ஹதீஸ்கள் அத்தனையும் வளைத்து திருத்தி மறுத்து சுய கருத்துக்களை சொல்லி எல்லாத்தையும் மறுத்துட்டான். மறுத்து முதல் முதலாக ஒவ்வொரு பொருளும் அல்லாஹுவின் காட்சிகள். நான் அந்த வார்த்தையை கவனமா பார்த்துக்கணும். என்ன வார்த்தை? ஒவ்வொரு பொருளுமே அல்லாஹ்வுடைய காட்சிகள். அல்லாஹ்வை தவிர வேறு எதை பார்த்தாலும் அவர் பாமர முஸ்லிம். அவருக்கு இன்னி பயிற்சி பெற வேண்டியது இருக்குது, இன்னி கலிமாவை அவர் சொல்லலான்ட்டான். இவனுடைய இன்னொரு கொள்கை பெருசா போய் பார்த்தோம்னா, விதியில ஜபரியான ஒரு கூட்டம் வந்துச்சு, அவங்களுடைய கொள்கையை எடுத்துக்கிட்டான். அது என்னன்னா, உங்களுக்கு எந்த விஷயமும் இல்லை, அல்லாஹ் நிர்பந்திக்கிறான் உங்களை. நீங்க விபச்சாரம் பண்ணீங்கன்னா உங்க மேல தப்பு கிடையாது. இப்ப யாரு தான் உங்களை நிர்பந்திச்சது? நீங்க தான். அல்லாஹ் தான் நிர்பந்திக்கிறான். அப்ப தண்டனை யாருக்கு கொடுக்கணும்? யாருக்கு கொடுக்கணும்? எப்படி நம்பியிருக்காங்க பாருங்க. நீ எந்த தப்பையும் நீங்களா செய்யல, எந்த நன்மையும் நீங்களா செய்யல, உங்களை செய்ய வைக்கிறான் அல்லாஹ். அப்ப செய்ய வைப்பவனுக்கு தண்டனையா, செய்யறவனுக்கு தண்டனையா? நான் பாட்டுக்கு இருந்தையா, என்னை கூட்டு போய் அங்க விபச்சாரம் பண்ணு பண்ணு நிர்பந்தம் பண்ணது அவன் அப்படின்னு அல்லாஹ் மேல இப்படி இருந்தது. இதுல இன்னி இவனுடைய கொள்கை நம்ம ஊருக்குள்ள எப்படி இருக்கு என்பதற்கு சொல்றேன் பாருங்க. இவனுடைய இன்னொரு கொள்கை ஈமானில் என்ன தெரியுமா? உள்ளத்தால நம்பி நாவால் மொழிந்தால் போதும். எது? லா இலாஹ இல்லல்லாஹ்வை எப்படி சொல்லணும்? இருக்கா இந்த இது படிச்சிருக்கீங்களா எங்கேயாவது? உள்ளத்தால் நம்பி நாவால் மொழிந்தால் போதும், அதான் ஈமான் இங்க சொல்லி கொடுக்கப்படுதா லால்பேட்டைக்குள்ள?
படிச்சிருக்கீங்களா? தீனியாத்துல இருக்கா? இதுல என்ன மறைமுகமா இல்ல? உள்ளத்தால் நம்பி நாவால் மொழிவது மட்டுமல்ல, அமலால் வெளிப்படுத்த வேண்டும். ரகசியமா மறைக்கப்படுது. இது ஜஹ்மியா கொள்கை எங்கிருந்து வருது பத்தீங்களா? என்ன, இவர்கள் தெளிவாக அந்த கொள்கையை சொன்னால் இவர்கள் யார் என்பதை இமாம் புகாரி, இமாம் அஹ்மத் பின் ஹம்பல், தாரமி போன்ற சுன்னத்துவல் ஜமாத்தினுடைய தூண்களாக இருந்த இமாம்கள் அனைவருமே இவர்கள் காஃபிர்கள் என்று ஃபத்வா கொடுத்திருக்கிறார்கள். ஏன் இப்படி பகுதியை விட்டுட்டு பகுதியை சொல்லிக் கொடுக்குறாங்க? ஹூ ஹூன்னு சொல்லி கொடுக்குறாங்க, அல்லாஹ் அல்லான்னு சொல்லி கொடுக்குறாங்க. அதுக்கு முன்னால் உள்ள வாசகத்தை தமிழ்ல படிக்க சொல்லுங்களேன். ஏன் ராத்தீப்புக்கு நம்ம வந்து என்ன நமக்கு உட்கார்ந்து அல்லாஹ் திக்ர் செய்யறது கஷ்டமா? ஏன் வேணான்றோம்டா, இந்த ராத்தீப்பை உருவாக்குன சிறுலங்கி எவ்வளவு பெரிய விஷ கருத்துக்களை அதுக்குள்ள திணிச்சிருக்காருன்னா, திக்ர் செய்வதை மட்டும்தான் சொல்லி கொடுக்குறாங்க. ஆனா திக்ர்களுக்கு முன்னால் அவர் என்னவாக அது சொல்லப்பட வேண்டும் என்று எழுதியிருக்கிறார். அது ஃபர்ஸ்ட் அரபில இருக்கிறது, அதை இப்ப தமிழ்லையும் மொழிபெயர்க்கிறாங்க. ஆனாலும் மக்களுக்கு சொல்வதில்லை. அந்த ஆலிமுகள் படிச்சுட்டு பிள்ளைகளை கத்த விடுறது. பிள்ளைகளுக்கு அதுகளுக்கு என்ன தெரியும்? பாவம், முன்னாடி பிஸ்கட்டு, பேரிச்சம்பழம், ஒரு டீ பாக்கெட்டு எல்லாம் வச்சு டீ வச்சுக்கிட்டு இருந்தா அவன் அதை பார்த்துக்கிட்டே கத்திட்டு இருக்கான். எதுக்குன்னா இந்த கொள்கை மிக ஆபத்தான கொள்கை. இந்த இதில் என்ன வச்சிருக்காங்கன்னா, தௌஹீத் நாங்க தான்றாங்க, பார்க்கறதெல்லாம் அல்லான்னு தானே. இந்த கொள்கை இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த கொள்கை இஸ்லாத்துக்கு எதிராக இல்லை, கிறிஸ்துவத்தை விட யூதத்தை விட ஏன் இந்தியாவில் இருக்கக்கூடிய விக்கிரக வழிபாடுகளை விட மிக மோசமானவைகள். ஏனென்றால் கிறிஸ்துவர்கள் கூட யூதர்கள் கூட உசைரைத்தான் அல்லாஹ்வுடைய மகன் என்றார்கள், இணையாக்கினார்கள். கிறிஸ்துவர்கள் அது கொஞ்சம் மேலே போய் ஈசாவையும் அவருடைய தாயாரையும் ஆக்கினார்கள். இவர்கள் கோடான கோடி கடவுள்களை கொண்டு வந்து கொடுத்தார்கள். ஆனால் இவர்கள் அதுக்கும் மேல போய் எல்லாமே அல்லாட்டார்கள். இப்ப எல்லாமே அல்லாண்டா இன்னொரு கேள்வி கேட்கிறாங்க, அல்ல எல்லாமே அல்லாவாக இருக்கிறான் என்றால் அல்லாஹ் பூமியில விரவி இருக்கிறான? ஆமா, எல்லா இடத்துலயும் இருக்கிறான் அப்படின்ன உடனே பாடம் நடத்தப்படுது. இதெல்லாம் நான் வந்து உங்களுக்கு இது சொல்லவா வேணாமான்னு யோசிச்சேன். ஏன்னா பெரும் பெரும் மதர்சாக்கள், இந்தியாவில் இருக்கக்கூடிய பெத்தம் பெரும் மதர்சாக்களில் ஹதீஸ் துறை பாடங்கள் நடத்தப்படுகிற பெரும் உஸ்தாதுமார்கள் இந்த கொள்கையை விளக்குறாங்க. அப்ப கோபப்பட்டு ஒரு பாமர முஸ்லிம் கேள்வி கேட்கிறார், எல்லா இடத்துலயும் அல்லாஹ் இருக்கிறான் என்றால் சிலைகளுக்குள்ளும் இருக்கிறானா? அவர் பாவம், எவ்வளவு அருமையான கேள்வி, எவ்வளவு உள்ள ஆதங்கத்திலிருந்து வரும், சிலை வாங்கி திருப்பி கொண்டு போயிடுவாங்களோன்னு. அவர் சொல்றாரு, ஆமா. எப்படி சொல்றாரு? விளக்கம் கூட சொல்லல. சிலைகளுக்குள்ளும் அல்லாஹ் இருக்கிறான், இந்த இடத்தை விட்டு நீ போ அப்படின்ட்டு. இந்த இடத்தை விட்டு நீங்க போங்கன்னா அவரை பிடிச்சி தள்ளுறாங்க. அவர் பாவம் கண்ணீர் வடிச்சிட்டு வர்றாரு. இன்னி இருக்கு, யூடியூப்ல வீடியோ இருக்கு. எதுல பெரும் பெரும் மதர்சாக்களில் உள்ள உஸ்தாதுமார்களே இதை நடத்தினால் அவர்களுக்கு கீழே இருக்கக்கூடிய பாமர மக்களாகிய நம்முடைய நிலைமை என்ன, நம்முடைய ஈமானுக்கு என்ன? இதுதான் இஸ்லாம். இதைத்தான் கற்றுக் கொடுக்க ரசூலா வந்தார்கள், இதை கற்றுக் கொடுக்கத்தான் ஜிப்ரில் வந்தார் என்று பேசுறாங்க. இதை ஆதரிக்கிறவர் தான் இன்றைய ஜமாத்துல் உலமா தமிழ் மாநில தலைவர். அவர் லால்பேட்டைக்கு வந்தனா எங்க போனாரு? லால்பேட்டைக்கு வந்தனா எங்க போனாரு? நம்ம ரோட்ல அடக்கமாக இருக்கக்கூடிய இப்ப மனைவியும் சேர்த்து அடக்கம் பண்ணியிருக்காங்க. ஜியாரத்துக்கு போறன்ற பேர்ல அங்க போனாரு. அங்கு என்ன தெரியுமா உங்களுக்கு? அவர் மட்டும் கடவுள் இல்லை, ரசூலாவுடைய முடி கடவுளாயிருச்சு. அதை வந்து தரிசிச்சு அதுக்கு பயங்கரமான பூஜை புனஸ்காரங்கள், ஹத்தம், ஃபாத்தியா, யாசின் எல்லாம் ஓதி ஒரே நைட்டு ஃபுல்லா குதூகலம் தான். ஏன்னா அவங்க மார்க்கம் தானே அது. இப்படி இந்த கொள்கை மிக மிக ஆபத்தாக முஸ்லிம்களுக்கு ஊடுருவி இருக்கிறது. இதற்கு காரணம் என்ன என்றால், இருப்பது எல்லாம் அல்லாஹ் என்ற சிந்தனையை புகுத்திட்டே விட்டார்கள். அதுல ரெண்டு பேர் பெரிய பங்களிப்பு செய்தவர். இந்த ஜஹ்மி இருக்கான்ல, இவனை வந்து உமையாக்களுடைய ஆட்சியர் நஸ்ர் என்பவர் பின்னாடி வந்தார் ஆட்சியாளர். அவர் என்ன பண்ணாருன்னா, கூட்டு மரண தண்டனை கொடுத்துட்டாரு. இவனை குர்பானி கொடுத்துருங்கன்ட்டாரு. இவன் விட்டா இவன் அழிச்சிருவான். ஆனா அவனை குர்பானி கொடுத்தாச்சு, அந்த கொள்கையை குர்பானி கொடுக்க முடியல. அந்த கொள்கை அப்படியே அமுங்கி அமுங்கி இருந்தது. பின்னாடி அந்த கொள்கை வேறு விட்டு இப்னு அரபி, ஹஸ்ஸாலி, இமாம் ஹசாலி ஸ்கூல் இருக்கா, கல்வி கடல் அப்படின்வாங்க. இவர் தான் அதுக்கு உயிர் கொடுக்கிறார், மீண்டும் முஸ்லிம்களுக்குள்ள கொண்டு வருகிறார். இப்னுல் அரபி தெளிவாகவே இதை கொண்டு வந்தார். எந்த அளவுக்கு என்றால், இப்னுல் அரபியுடைய வார்த்தைகளில் சொல்ல வேண்டுமானால், இந்த உலகத்தில் அல்லாஹோ ஹாலிகோ அபுதோ மம்லூக்கோ மாலிகோ அப்படின்னா என்ன அர்த்தம்? அல்லாஹுவோ அல்லாஹுடைய படைப்புகளோ அரசனோ அரசுக்கு குடிமக்களோ மரமோ செடியோ கொடியோ எதுவுமே இல்லை இல்லா அல்லாஹுவை தவிர. இப்படி சொல்லி வச்சிருக்கிறாரு. இப்ப இவருக்கு பேர் என்ன, நம்ம என்ன சொல்றாங்க தெரியுமா? ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. யாருக்கு? இப்னுல் அரபி, முஹைதீன் இப்னுல் அரபிக்கு ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. அது உள்ளரிப்போடு சொல்றாங்க, உள்ளுக்குள்ள குதூகலத்தோடு சொல்றாங்க. இது ரஹ்மத்துல்லாஹி அலையா லானத்துல்லாஹி அலையா? அல்லாஹ் லானத்துல்லாஹினா லானத்து பண்ணி வச்சிருக்கான் அல்லாஹ். இப்படி ஒரு கொள்கை கொண்டது இது. இந்த மாதிரி நம்புனா இன்னியும் அவங்க விளக்குறாங்க, எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க அப்படின்னு பொதுவா முஸ்லிம்கள்ட்ட நம்பிக்கை இருக்கா? அல்லாஹ் எங்க இருக்கிறான்னு கேள்வியே பிழைன்னு வச்சிருந்தாங்க. இப்பதான் அந்த கேள்விக்கு ஒரு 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 மதிப்பு வந்திருக்கு. அல்லாஹ் எங்க இருக்கிறான்னு கேட்டா நம்மளை முஷ்ரிக்குன்றாங்க. எங்க இருக்கான்னு கேட்டாலே முஷ்ரிக்குன்றாங்க. ஏன் அப்படின்னா இதை கிளப்பி விட்டுறது, இப்படி இப்படி பரப்பி விட்டுருந்தாங்க. இப்படி எல்லா முஸ்லீம் இடத்துல இருக்கா? அப்போ வந்து ஒருத்தர் மதரசா மாணவர் கேட்கிறார், 10,000 பேர் கொண்ட மாணவர்கள் படிக்கிற மதரசாவில், இது ஏன் நான் விவாரியா சொல்றேன்னா, இது ஊற்றுக்கண் அங்க இருக்கு. 10,000 மாணவர்களை உருவாக்குற இடத்தில் இந்த கேள்வி கேட்கப்படுது, அல்லாஹ் எல்லா இடத்துலையும் இருக்கிறான் என்று பொதுவா நம்ம சொல்றோமே, இது பெரும் ஆபத்துல முடியாதா? என்ன ஆபத்துன்னு கேட்கிறார். இந்த உலகத்துல சாக்கடை இருக்கு, குப்பை இருக்கு, கக்கூசு இருக்கு, விபச்சார விடுதிகள் இருக்கு, இங்கெல்லாம் அல்லாஹ் இருக்கிறானா அப்படின்னு கேட்கிறார். என்ன சொல்லணும்? ஒரு ஈமான்தாரி கொஞ்சமாவது அல்லாஹ்வை நம்புவான். அப்படியே இருக்கா அங்க இல்லை அப்படின்னு ஏதாவது மழுப்பலாம்ல. ஆமா, அங்கும் அல்லாஹ் இருக்கிறான். எங்கெங்கெல்லாம் பாருங்க. அவர் பதட்டத்துல கேட்கிறாரு, கொஞ்சம் மனித தன்மையோடு கேள்வி கேட்கிறாரு. இவர் அதுக்கு இந்த உஸ்தாது அல்லாவை விளங்குனவர் சொல்றாரு, ஆமா இருக்கிறான், ஆனா நம்ம அப்படி விளக்கக்கூடாது மக்கள்கிட்ட, ஆனா அங்கும் அல்லாஹ் இருக்கிறான்.
என்று நம்பிட்டு போங்க என்றால் இங்கெல்லாம் அல்லாஹ் இருக்கிறான் நம்ம நம்பலாமா? ஃபர்ஸ்ட் அதுவும் எவ்வளவு விபச்சார விடுதிகளில் போய் அல்லாஹ் இருக்கிறான் என்று நம்புவது எவ்வளோ பெரிய பாதிப்பானது. அல்லாஹ் காதிர், அல்லாஹ் ரோசக்காரன். ரசூலுல்லாஹ் சொன்னாங்க, அல்லாஹ் ரோசக்காரன். ஒரு அடியானுடைய மானத்துல அவன் செய்கிறதை அல்லாஹ் வாக்குறுதி இல்லாட்டி அழிச்சிருப்பான். ஆனா அப்படிப்பட்ட ரோசமுள்ள அல்லாஹ்வை எங்க கொண்டு வந்து நிப்பாட்டுறான்? எல்லா இடத்துலயும் இருக்கிறான். எல்லா இடத்துலயும் இருக்கிறான்னு மட்டும் சொல்லல, ஒருபடி மேலே போய் அந்த செயலை செய்வது அல்லாஹ். விபச்சாரனும் அல்ல, விபச்சாரியும் அல்ல, கணவனும் அல்ல, மனைவியும் அல்ல. நான் சொல்லல, இது சூஃபியாக்கள் உட்கார்ந்து பாடமா நடத்தி கொண்டிருக்கிறார்கள். யூடியூப் சூஃபியா யூடியூப் சேனலுக்குள்ள போங்களேன். ஒரு பெண்ணு மனைவி மேல சந்தேகப்பட்டானா. ஒரு மனைவி வீட்டுக்குள்ள இருக்கிற, வரும்போதெல்லாம் ஏதோ மாற்றமா இருக்கு, சந்தேகப்படுறான். இப்ப நிஜாமுதீன் ஹைதராபாத்தை சேர்ந்த ஒரு நிஜாம் அவுலியா வீட்டுக்குள்ள வந்துட்டாரு. அவன்கிட்ட வந்து உன் சந்தேகத்தை நான் தெளிவுபடுத்துறேன் இரு அப்படின்னு கூட்டு வந்து வெளியில இருக்க சொல்லிட்டு இவர் வீட்டுக்குள்ள போயிட்டாரு. அவன் மனைவி வீட்டுக்கு ரூமுக்குள்ள போன வர ஆளை காணோம். கொஞ்ச நேரம் கழிச்சு தேடி பார்த்து எங்கேயா போன வர காணோம்னு சன்னல் வெளியை எடுத்து பார்த்தா அந்த பெண்ணுடைய மடியில இவர் படுத்து கிடக்காரு. யாரு? அவுளியா படுத்து கிடக்காரு. என்னையா அவுளியா படுத்து கிடக்கான்னா, படுக்கலாம், நான் அல்லாவாகி படுத்து கிடக்கிறேன். இப்ப அவன் எப்படி தண்டிப்பான், அதை எப்படி வைக்க போவான்? இப்படி சொல்லி மாத்தி வச்சிருக்கிறார்கள். காரணம் என்னென்றால் இந்த கொள்கை மிக மிக ஆபத்தான கொள்கை. ஃபர்ஸ்ட், அல்லாஹ் எல்லா இடத்திலேயும் இருப்பதாக ஒரே ஒரு தெளிவான வசனம் கூட குர்ஆனில் இல்லை. தெளிவான வசனங்கள் நெத்திற்பற்று அடிச்சார் போல அப்படி இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்கேயுமே அல்லாஹ் எல்லா இடத்திலும் இருக்கிறான் என்ற தெளிவாக சொன்ன ஒரு ஹதீஸும் இல்லை. சில ரெண்டு கருத்துக்கு இடம் தரக்கூடிய வசனங்களையும் ஹதீசுகளையும் வளைத்து திரிப்பார்கள் ஒழிய, மாறாக குரான்லையோ ஹதீஸ்லையோ எங்கேயுமே எல்லா இடத்திலையும் அல்லாஹ் இருக்கிறான் என்ற சித்தாந்தமே இல்லை. இதுக்கு எதிரானதுதான் இஸ்லாம் ஃபர்ஸ்ட். இரண்டாவது, இதை நம்பணும்னு வைங்க, இது உச்சபட்சத்துல போய் அல்லாவை வணங்குவது ஷிர்க்குன்ட்டாங்க. எங்க போயிட்டான்? என் பாக்கெட்டுக்குள்ள யார் இருக்கிறா? அல்லாஹ் இருக்கிறான். நான் அல்லாவை வணங்குனா இப்ப நான் யார் ஆயிடுவேன்? முஷ்ரிக் ஆயிடுவேன். அல்லாவை வணங்கலாமா? எப்படி கேள்வி? வணங்கக்கூடாது. அப்படின்னா வணங்கியவர்கள் முஷ்ரிக்குகள். இப்ப நாமெல்லாம் யாரு? இப்படி கொண்டு வந்துட்டானுங்க. இப்படி கொண்டு வந்து எதையுமே வணங்கக்கூடாது என்று இன்ன வரைக்கும் இருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய பெரிய பாதுகாப்பு லால்பேட்டையில அந்த அளவுக்கு வளர விடலை. அதுக்கு மதரசாவுக்கு நம்ம நன்றி சொல்லணும். அவங்க இருக்கலாம், பல பிள்ளைகள் இருக்கலாம். இந்த அளவுக்கு ஊடுருவி விட்டு முரீதுகளை கூட்டு வந்து முரீதுகள் தொழாமல் உக்காந்து கொண்டு திக்ருகளை சொல்லி கொடுத்து நான் தான் அல்லான்னு சொல்ற அளவுக்கு விடலை. அதை ரோட்டோட தடுத்து நிப்பாட்டியிருக்காங்க. இரண்டாவது இதே கொள்கை இன்னொன்னு கொண்டு வந்துட்டான். என்ன கொண்டு வந்துட்டான் தெரியுமா? எல்லாமே அல்லாஹ் தானே, அப்ப என்ன செய்யலாம்? எதை வேண்டாலும் வணங்கலாம். பாய் காலில் நான் விழுகலாம், பாய் என் காலில் விழுகலாம். ஏன்? நான் அல்லாஹ் தானே விழுகிறேன். இப்படி பிரிஞ்சு போயிட்டாங்க. இப்படி சின்ன பின்னமா சிதறடிக்கப்பட்ட ஒரு நாசகர கொள்கை தான் இந்த வஹதத்துல் உஜூத். இதுக்கு கலிமாவே நீங்க இது கூட்டு போய் என்ன சொல்லி கொடுக்கணும்? தப்லீக் ஜமாத் அதுல இப்ப கொஞ்சம் மாறுபட்டு வந்து இதுல அவங்க சொல்லி கொடுக்கறதே லா மௌஜூத இல்லல்லான்னு சொல்லி கொடுக்குறாங்க. இப்படி சொல்லியே கொடுக்கூடாது. லா இலாஹ இல்லல்லா தான் கொள்கை, எல்லா நபிமார்களுடைய கொள்கை. எந்த நபிமாரு லா மௌஜூத இல்லல்லா என்று சொன்னார்கள்? லா ஷை இல்லல்லான்னு எந்த நபிமார்கள் சொன்னார்கள்? நபிமார்களுக்கு சொல்லப்பட்டதெல்லாம் வழக்கு அல்லாஹ் சொல்கிறான், எல்லா நபிமார்களுக்கும் சொல்லப்பட்டது லா இலாஹ இல்லா அன ஃபஅபுதுனி, என்னை தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை, எனவே என்னை வணங்குங்கள் என்றுதான் எல்லா நபிமார்களுக்கும் நான் சொல்லிக் கொடுத்தேன், வகி அனுப்பினேன் அல்லாஹ் சொல்றான். இவங்க என்ன கலிமா சொல்லிக் கொடுக்குறாங்க? முரணான கொள்கையா? தௌஹீத் மூணு பிரிவுக்கும் நேர் முரணான கொள்கை எது? வஹதத்துல் உஜூத். இந்த கொள்கை மறைமுகமாக மறைமுகமாக முஸ்லிம்களுடைய கல்புக்குள் ஊடுருவதற்கு அவங்களுக்கு விரும்பி ஏற்கல. ஆனா அதை திணிப்பவர்கள் தெளிவான நம்பிக்கையோடு திணிக்கிறார்கள். எச்சரிக்கையாக இருங்கள் முஸ்லிம்களே. ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் இந்த கொள்கையோடு நாளைக்கு மறுமையில் அல்லாஹ் சந்தித்தால் என்னவாகும் நிலைமை?
நம்ம தொழுகிறோம் நோன்பு வைக்கிறன்றதெல்லாம் அல்லாஹ்வுக்கு பெருசு இல்லை. என்னை எப்படி நம்புன, இப்படியா உனக்கு நான் சொல்லி கொடுத்து அனுப்புனேன், முந்திக்கா நான் நபிமார்களுக்கு ஒவ்வொருத்தரா அனுப்புனேன். அந்த நபிமார்களுடைய தோழர்கள் உயிர்களையும் உடைமைகளையும் சொத்துக்களையும் எல்லாத்தையும் இழந்து நிர்கதி ஆக்கப்பட்டு நின்றார்களே, இதுக்கா எல்லா கடவுள்னா அபூஜஹலும் கடவுள், ஃபிரௌன கடவுள் என்றா ஒருத்தன் இந்த கொள்கையில் உள்ளவன். ஃபிரௌன் தான் உண்மையான ஏகத்துவவாதி, நாம கிடையாது. உச்சபட்சத்துல போய் யாரு ஆனா ரப்புக்கும் ஆளான்னு அவன் தான் கரெக்டா சொல்லியிருக்கான். நம்மெல்லாம் இன்னும் அந்த அந்த ஈமான அடையலை அப்படின்னு. நல்ல ஈமான்டா, இப்படிப்பட்ட ஒரு ஈமானுக்கு நாங்க வரல அப்படின்னு ஒதுங்க வேண்டியதுதான். இந்த அளவுக்கு எல்லாம் கடவுள் என்ற அடிப்படைக்கு வருகிறார்கள். எதுவும் இல்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவன் தான் எங்கிருக்கிறேன் என்பதை திருமறை குர்ஆனில் சொல்லுகிறான். அவன் எங்கிருக்கிறான் என்பதை அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு தெளிவாக, தெல்ல தெளிவாக, தெளிந்த நீரோடை போல நமக்கு விளக்கி இருக்கிறார்கள். அவைகளை தெரிந்து அல்லாஹ் அங்குதான் இருக்கிறான் என்று நம்பணும். அல்லாஹ் அதற்குரிய தௌஃபீக்கை உங்களுக்கும் எனக்கும் தந்து பேரருள் புரிவானாக. இந்த மோசமான கொள்கையிலிருந்து நம்மையும் நம்முடைய குடும்பங்களையும் நம்முடைய ஊர் மக்களையும் முஸ்லிம் சமுதாயத்தையும் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.